ஹாய், இப்போ தமிழ் பார்க்க போகிறோம். அதில் தமிழில் சிலபஸில் அலகு ரெண்டில் சொல்லகராதி கொடுத்துருக்காங்கல்ல, அதில் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த சொல்லகராதிலேருந்து பதினஞ்சு கேள்விகள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஓரெழுத்து ஒரு மொழிலேருந்து நம்மளுக்கு மேக்ஸிமம்.
ஃபஸ்ட்டு ஓரெழுத்து ஒரு மொழியில் உயிரெழுத்துக்களான ஓரெழுத்து ஒரு மொழி பார்க்கலாம். அதில் ஆனா பசு, இடபம். இடபம்னா எருதுன்னு மீனிங். ஆன்மா, ஆச்சாமரம், ஆகுதல். அது ஆக்கான ஒரு எழுத்து ஒரு மொழியில் உள்ள எழுத்துக்கள். இது வந்து நம்ம நன்னூலில் வந்துட்டு பவணந்தி முனிவர் வந்து நாற்பத்தாறு நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து சொல்லியிருப்பார். அது இல்லாமல் மற்ற ஓரெழுத்து ஒரு மொழிகளும் இதில் இருக்குது. ஈனா பறக்கும், பூச்சி, கொடு, அழிவு, அம்பு, பாம்பு, தேனி மற்றும் அரைநாள் ஈதல். ஊனா தசை, இறைச்சி, ஊன், உணவு, விகுதி. ஊன்னா உடல். இதில் வந்து தசைனா தெரியும், மனிதர்களோட உடலில் உள்ள தசை. இறைச்சினா நம்ம மாமிசம் சாப்பிட்றோம் இல்லையா, அது உணவு. விகுதிங்கிறது ஒரு பார்ட்டில் ஒரு பாதி அப்படிங்கிறத விகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. ஏனா அம்பு, பெருக்கம், இருமாப்பு, அடுக்கு, நோக்குதல், பெருக்கு, இற்றசை. ஐனா அழகு, தலைவன், வியப்பு, மென்மை, நுண்மை, ஐந்து, ஐயம், பிச்சை, கபநோய், தந்தை, கணவன். ஊனா மதகு நீர் தாங்கும் பலகை, ஒளிவு, அழிவு குறிப்பு, மகிழ்ச்சி குறிப்பு, சென்று தங்குகை. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஒவ்வொரு லெட்டர்ஸ்லேயும் உள்ள எழுத்துக்களை வந்துட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இது வந்துட்டு நம்மளோட முதல் எழுத்துக்களில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிக்கான.